இலங்கையினுடைய பிரபலமான நடிகை ஒருவர் இன்று குற்றப்புலனாய்வு பிரிவினரால் விசாரிக்கப்பட்டிருக்கிறார். இது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்கலாம். இன்று ஒரே நாளில் பத்து பேருக்கு மரண தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது இலங்கையிலே. அது குறித்த மேலதிக விவரங்களையும், மலேசிய இளைஞர் ஒருவர் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் பிடிபட்டது எப்படி, அது தொடர்பான செய்திகளையும், இராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்ற முன்னாள் இராணுவ வீரர்கள் இன்று கொழும்பிலே ஒரு ஆர்ப்பாட்ட பேரணி ஒன்றை நடத்தினார்கள். அவர்களுடைய கோரிக்கை வந்து வித்தியாசமாக இருந்தது. அப்படி என்ன கோரிக்கையை முன்வைத்து அவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள், இது சம்பந்தமாகவும் பார்க்கலாம். இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் இன்றைய கருத்தோவிய பகுதியில் ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய தோள்ல ஜம்ப் பண்ணி ஒருவர் பாய்கிறார். யார் அவர், ஏன் பாய்கிறார் என்பது சம்பந்தமாக இன்றைய கருத்தோவியம் இருக்கிறது. எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு சென்று இன்று வாக்குமூலம் வழங்கிய அந்த பிரபலமான நடிகை யாருன்னு சொன்னா காயத்ரி டயஸ். தனிய நடிகை மட்டுமல்லாமல் ஒரு அழகு கலை நிபுணராகவும் இருக்கின்றார் காயத்ரி டயஸ். இன்று குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு அழைக்கப்பட்டு வாக்குமூலம் வழங்கியிருக்கிறார். அப்ப ஊடகவியலாளர்கள் கேட்டது, எதுக்காக போனீங்கள், என்ன வாக்குமூலம் கொடுத்தீங்கன்னு சொல்லி அவ வந்து அதுக்கு பதில் சொல்லல, நேரடியான பதில் சொல்லல. முக்கியமான விஷயம் சம்பந்தமாக கேள்விகள் கேட்கப்பட்டது, பதில் வழங்கினான்னு சொல்லி போட்டு விட்டுட்டா. என்ன ஏதுன்னு சொல்லி விவரங்கள் வெளியாகல. என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இப்ப கொஞ்ச காலத்துக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னா கெஹல் பத்ர பத்மையுடன் சம்பந்தப்பட்ட நடிகைகள் என்று சொல்லி ஒரு ஐந்து பேர் விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டிருந்தார்கள். அதாவது பியூமி ஹன்சமாலி உட்பட முக்கியமான நடிகைகள், மாடல்கள் எல்லோருமே வந்து விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டிருந்தார்கள். அதாவது கெஹல் பத்ர பத்மையை போயிட்டு துபாயில் சந்தித்தார்கள். அதுக்கு பிறகு அவருடைய கருப்பு பணத்தை இலங்கைக்கு வந்து வெள்ளை பணமாக மாற்றுவதற்கு ஏதோ ஒரு வகையில் உதவி செய்தார்கள் என்கின்ற கோணத்தில் வந்து விசாரணைகள் நடத்தப்பட்டிருந்தன. ஆனால் இன்று விசாரிக்கப்பட்ட காயத்ரி டயஸ் எதற்காக விசாரிக்கப்பட்டார் என்று சொல்லி உத்தியோகபூர்வமான தகவல்கள் எதுவுமே வெளிவரையில. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இலங்கையில இன்றைக்கு ஒரே நாள்ல பத்து பேருக்கு மரண தண்டனை தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. எங்கே என்று பார்த்தீங்கன்னு சொன்னா எம்பிலிப்பிட்டிய பகுதியில். எம்பிலிப்பிட்டியில் இருக்கக்கூடிய உயர் நீதிமன்றம் இந்த தீர்ப்பை, அதிரடியான தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. இந்த பத்து பேர்ல வந்து மூன்று பெண்களும் ஏழு ஆண்களும். என்ன நடந்ததுன்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இவ்வளவு பேரும் சேர்ந்து ஒரு தடவை வந்து கொலை செய்திருக்கணும். அதுவும் மோசமான முறையில வந்து ஒருவரை வந்து படுகொலை செய்திருந்தார்கள். எனவே அது சம்பந்தமான வழக்கு விசாரணைகள் நீண்ட காலமாக இடம்பெற்று இன்றைக்கு வந்து தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. பத்து பேருக்குமே வந்து மரண தண்டனை என்று சொல்லி இருந்தாலும் இலங்கையில வந்து மரண தண்டனை வந்து நிறைவேற்றப்படுறையில்லை. தீர்ப்பு வழங்கப்படுமே தவிர நிறைவேற்றப்படுறையில. அதை நிறைவேற்றணும் என்ற கோரிக்கைகள் வந்து தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டு கொண்டு வருது. ஏனென்று சொன்னால் மரண தண்டனை தீர்ப்பு வழங்கப்பட்ட கைதிகளினுடைய எண்ணிக்கையை வந்து ஆயிரத்தை நெருங்க போது. ஏனென்று சொன்னால் அவ்வளோ பேர் காத்து கொண்டிருக்கின்றார்கள் மரண தண்டனை தீர்ப்பு வாங்கி கொண்டு. எனவே அதை நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற கோரிக்கை வந்து இப்போ பரவலாக முன்வைக்கப்படுகிறது. எனவே நிறைவேற்றப்படுமா இல்லையா என்பதையும் நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும்.
கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் மாட்டுப்பட்டிருக்கின்றார் மலேசியா நாட்டைச் சேர்ந்த ஒரு இருபத்தி ஐந்து வயதான இளைஞர். ஏன் மாட்டுப்பட்டவர் என்று சொன்னா, அதாவது அபுதாபியில இருந்து நேற்றிரவு ஒரு விமானம் வந்திருக்குது கொழும்பு கட்டுநாயக்கா விமான நிலையத்துக்கு. இரவு எட்டு மணி இருபது நிமிஷம் அளவில் வந்து லேண்ட் ஆயிருக்குது. அந்த விமானத்துல தான் இவர் இலங்கைக்கு வந்திருக்கிறார். அப்ப இவருடைய நடை, உடை, பாவனைகள், நடந்து கொள்ற விதங்களை பார்த்தோம்னா அங்கிருந்த அதிகாரிகளுக்கு ஏதோ சந்தேகம் வந்திருக்கும் போல இருக்கு. அப்ப என்ன செய்திருக்கணும், அவற்றை சூட்கேஸை வேண்டி செக் பண்ணி பார்த்திருக்கணும். உள்ளுக்குள்ள வந்து நிறைய சாக்லேட்ஸ் இருந்திருக்குது, வெளிநாட்டு சாக்லேட்ஸ் நிறைய இருந்திருக்குது. அப்ப அங்கே இருக்கிற யாரோ சொந்தக்காரர் நண்பர்களுக்கு சாக்லேட்ஸ் கொண்டு போறாரு ஆக்குமென்ட்டு சொல்லி போட்டு இருந்தாலும் அந்த செக் பண்ணின அதிகாரிகளுக்கு வந்து ஒரு சந்தேகம் வந்தோடனே எல்லா போத்திலையும் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்திருக்கணும். வெளியில லேபிள் இருந்தது சாக்லேட்ஸ்ன்னு சொல்லி, உள்ளுக்குள்ள பார்த்தா இருந்தது கொக்கைன் போதை பொருள். அதுவும் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, அஞ்சு கிலோ மொத்தம். அதனுடைய மொத்த நிறம் வந்து அஞ்சு கிலோ. பெறுமதி பார்த்தீங்கன்னு சொன்னால் இருநூற்றி ஐம்பது மில்லியன் ரூபா, இருபத்தைந்து கோடி ரூபா. எனவே அவ்வளத்தையும் கொண்டு வந்து இப்போ பிடிபட்டிருக்கிறார் மலேசிய நாட்டைச் சேர்ந்த இளைஞர். இந்த மாதிரியான ஆட்கள் வந்து செய்திகள் பார்க்குறீல, நாட்டில் ஊர் உலகத்தில் என்ன நடக்குதுன்றே தெரியாத ஆட்கள்லாம் இப்படி போய் மாட்டுப்படுறது. ஏன்னு சொன்னால் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் இதோட எத்தனையோ பேர் பிடிபட்டிருக்கணும், எத்தனையோ பேர் பிடிபட்டு கோடிக்கணக்கான போதைப் பொருட்களை கொண்டு வந்து இப்போ கடைசியாக ஜெயிலுக்குள்ளான் இருக்கணும். எனவே அதெல்லாத்தையும் கேள்விப்படணும். ஒரு நாட்டுக்கு போக முதல் அந்த நாட்டில் வந்து என்ன நடக்குது, சட்ட ஒழுங்குகள் எப்படி இருக்குது, இப்போ புதுசாக ஆட்சி மாறி இருக்குதா, இப்போ வந்து லஞ்சம் கொடுத்து தப்பலாமா, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து அலசி ஆராய்ஞ்சு போட்டு தான் போகணும். சும்மா சூக்கேஸை காவி கொண்டு போகிறதா கண்ணை மூடிக்கொண்டு இல்லை தானே. எனவே ஊர் உலகத்தில் என்ன நடக்குதுன்றே தெரியாத ஆக்கள்லான் வந்து இப்படி மாட்டுப்படுறாக்கள். அந்த வகையில் இருபத்தஞ்சு கோடி ரூபாய் காசும் இல்லை ஒன்றும் இல்லை இப்போ ஜெயிலுக்கு போயிருக்க போறார் இந்த மலேசிய நாட்டு இளைஞர். ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதியோரால் நாலு லட்சம் ரூபா காசை வந்து பறி கொடுத்திருக்கிறார். ஆர்ட்ட பறி கொடுத்துருக்காருன்னு சொன்னா ஒரு இணைய வழியில மோசடிகளை செய்யக்கூடிய ஒரு கும்பலிட்ட வந்து பறி கொடுத்திருக்கிறார் நாலு லட்சம் ரூபா காசு. அப்ப நீங்க கேட்கலாம், ஓய்வு பெற்ற நீதிபதி என்று சொன்னா, இப்போ ஒரு நீதிபதி என்று சொன்னா அவர் எவ்வளவு படிச்சிருப்பார், எவ்வளவு அறிவு இருக்கணும், எவ்வளவு விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும், எப்படி கொண்ட காசை பறி கொடுத்தவர் கேட்டா அதுதான் நடக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இணையதளங்களில் உலாவேக்குள்ள அதுலேயும் சமூக வலைத்தளங்களில் உலாவும் போது கையை காலை வச்சுக்கொண்டு கவனமாக இருக்கணும். ஒன்றை கிளிக் பண்ணாக்கு முதல் யோசித்து கிளிக் பண்ணணும். அப்படி இல்லை என்று சொன்னால் எல்லாத்தையும் பறி கொடுக்க வேண்டி வரும். இந்த நீதிபதிக்கு என்ன நடந்திருக்குன்னு சொன்னால் இவருக்கு ஒரு எஸ்எம்எஸ் ஒன்று வந்திருக்குது. சரியா, இவற்றை ஃபோனுக்கு வந்து எஸ்எம்எஸ் வந்திருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பெரிய பார்சல் ஒன்று வந்திருக்குது. அந்த பார்சல் வந்து தபால் திணைக்களத்தில் இருக்குது. அந்த பார்சலை வந்து நீங்கள் எடுக்கணும்னு சொன்னால் ஒரு நூறுரூவா காசு கட்டினா போதும். நூறுரூவாயிரம் நூறுரூவாய்க்கும் குறைவா கொஞ்சம் காசு கட்டினீங்கன்னா போதும், அந்த பார்சலை எடுக்கலாம் என்று சொல்லி. அப்போ இந்த நீதிபதி யோசிச்சிருக்கணும், எனக்கார் பார்சல் அனுப்புறது, அதுவும் இந்த பெரிய பார்சலை யார் அனுப்புறது, ஒரு தரம் அனுப்புற மாதிரி தெரியலையே என்று சொல்லி யோசிச்சிருந்தா தப்பி இருப்பார். ஆனால் அவருக்கு வந்து ஏதோ ஒரு ஆசையில் வந்து என்ன செய்கிறார், அந்த வாட்ஸ்அப்பில் வந்து அந்த லிங்கை வந்து கிளிக் பண்ணிக்கார். கிளிக் பண்ணி போட்டு பார்த்தா தபால் திணைக்களத்தினுடைய வெப்சைட் வந்து இணையதளம் வந்து ஓப்பன் ஆகிருக்குது. அந்த இணையதளம் வந்து உண்மையான இணையதளமா அல்லது போலி இணையதளமா என்று கூட அவர் செக் பண்ணல அவசரத்தில். ஏன்னா அந்த பார்சல் எடுக்கணும் தானே. அப்போ அவசர அவசரமாக என்ன செய்கிறார், தன்னுடைய பேர் எல்லாத்தையும் போட்டு, பெயர் முகவரி எல்லாம் போட்டு நிரப்பி, தன்னுடைய வங்கி அட்டையினுடைய இலக்கங்கள் எல்லாம் போட்டு நிரப்பி அந்த காசை வந்து பே பண்ணியிருக்கார். இப்போ அவருடைய வங்கி அட்டையினுடைய விவரங்கள் எல்லாம் அவைக்கு போயிட்டு தானே அந்த கும்பலுக்கு. உடனே அதில் இருந்து நாலு லட்சம் ரூபா காசை வந்து உருவி எடுத்து விட்டார்கள். இவர் அதுக்கு பிறகுதான் விளங்கிச்சது, தனக்கு பார்சலும் பெறையில தன்னுடைய காசும் பறி போயிட்டுன்னு சொல்லி போயிட்டு முறைப்பாடு செய்திருக்கார் மருதானை தபாலகத்தில். ஏன்னு சொன்னால் அங்கதான் இந்த சம்பவம் வந்து நடந்திருக்கிறது. எனவே ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதியே இப்படியான ஒரு ட்ராப்புக்குள்ளே போய் விழுகிறார் என்று சொன்னால் அப்போ சாதாரண மக்கள் போய் மாட்டுப்படுறதில்ல எந்த விதமான ஆச்சரியமும் இல்லை. எனவே மிகவும் கவனமாக இருக்கணும். எங்களுக்கு யாராவது பார்சல் அனுப்பியிருப்பினமா இல்லையான்னு எங்களுக்கு தெரியாதா? அப்போ சும்மா ஒரு எஸ்எம்எஸ் பார்த்து கூட அதில் மயங்குறதா? அதை விட ஒரு வெப்சைட்டை நாங்கள் பார்க்கும்போது அது உண்மையான வெப்சைட்டான்றதை கண்டுபிடிக்கலாம். ஏன்னு சொன்னால் வெப்சைட்டினுடைய முகவரி இருக்குன்னு தானே மேலே, அதில் வந்து ஒரு எழுத்தை அட்ஜஸ்ட் பண்ணி அல்லது முன்னுக்கு பின்னுக்கு ஏதாவது மாற்றி இந்த மாதிரி பார்க்க ஒரே மாதிரியே இருக்கும். ஆனால் அதை வந்து நாங்கள் செக் பண்ணணும். ஏனென்றால் எங்களுடைய காசை வந்து நாங்கள் கொடுக்காக்கு முதல் நாங்கள் ஒன்றுக்கு பல தடவை கட்டாயம் யோசிக்கணும். எங்களுடைய பொக்கெட்டுக்குள்ளேருந்து காசு வெளியால் போகிறதுக்கு நாங்கள்லாம் பொறுப்பு, வேறு யாருமே பொறுப்பு இல்லை, நாங்கள்லாம் பொறுப்பு. எனவே நீதிபதிக்கே இப்படி நடந்திருக்கிறன்றதுதான் ஆச்சரியமான விஷயம். எனவே எல்லோருமே விழிப்பாக இருப்போம். பேருந்து பயணத்தின் போது வங்கி அட்டையை பயன்படுத்தி கட்டணம் செலுத்துகின்ற முறைகள் இன்று முதல் ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கின்றன. அமைச்சர் பிமல் ரட்நாயக்கா அவர்கள் இன்று அதனை ஆரம்பித்து வைத்திருக்கின்றார். உண்மையில் வரவேற்கப்பட வேண்டிய நல்ல ஒரு திட்டம். இன்று வந்து குறிப்பிடப்பட்ட ஒரு சில இடங்களுக்கு மட்டும்தான் இது ஆரம்பிக்கப்பட்டது. பிறகு நாளாக நாளாக எல்லா இடங்களுக்கும் வந்து இது பரவலாக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. மிக முக்கியமாக நாளைக்கு செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தி அஞ்சாம் தேதி கொழும்புல இருந்து வவுனியாக்கும் வவுனியால இருந்து கொழும்புக்கும் போகிற பஸ் சர்வீஸ் இருக்கு தானே, அதில் வந்து நீங்கள் வங்கி அட்டையை பயன்படுத்தி கட்டணம் செலுத்த முடியும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அந்த வசதி நாளைக்கு ஆரம்பிக்கப்படுது என்று சொல்லி. எனவே வங்கி அட்டைகளை பயன்படுத்துறதன் மூலம் மோசடிகளையும் முறைகேடுகளையும் வந்து தடுக்க முடியும். அதுலேயும் ஒரு விஷயத்தை வந்து நாங்கள் நல்ல வடிவாக கவனிக்கணும். இது வந்து பேருந்துகளில் பயணம் செய்கின்ற எல்லாருமே வந்து கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், இப்போ நீங்கள் பே பண்ண போகாக்கு முதல் அந்த ஸ்க்ரீன் ஒரு எட்டி பாருங்க, ஒரு பிழையுமே இல்லை, ஒருக்கா எட்டி பாருங்க. ஏன்னு சொன்னால் இப்போ பஸ் டிக்கெட் வந்து நூறுரூவாய்ன்னு சொன்னால் அதில் நூறுரூவா தான் டைப் பண்ணப்பட்டிருக்கான்னு பார்க்கத்தானே வேணும். ஏன்னு சொன்னால் அதில் முறைகேடு செய்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது, இல்லையென்று இல்லை. எனவே எட்டி பார்த்துட்டு நூறுரூவா தான் அதில் இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கு பிறகு பே பண்ணுங்க. ஏன்னு சொன்னால் அதுலேயும் முறைகேடு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லாமல் இல்லை. இராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்ற முன்னாள் இராணுவ வீரர்கள் இன்றைக்கு வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள் பாராளுமன்றத்துக்கு பக்கத்தில்.
இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டாக்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்படையையும் சேர்ந்த முன்னாள் இராணுவ வீரர்கள் மற்றும் போலீஸில் சேவையாற்றி ஓய்வு பெற்ற முன்னாள் போலீஸ் உத்தியோகத்தர்கள் எல்லோரும் சேர்ந்து நடத்திய இந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. என்னென்னு சொன்னால் ஒரு வித்தியாசமான கோரிக்கை. என்னென்னு சொன்னால் அவர்கள் வந்து இறந்தா பிறகு அவர்களுடைய பென்ஷன் காசு இருக்கு தானே, ஓய்வூதியம், அந்த ஓய்வூதியம் வந்து தங்களுடைய உரித்துடைய ஆட்களுக்கு வந்து எந்த விதமான குறைப்பும் செய்யப்படாமல் அப்படியே போய் சேரணும் என்று சொல்லி ஒரு கோரிக்கையை முன்வைத்து இன்றைக்கு வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். எதற்காக இந்த ஆர்ப்பாட்டம் என்று தெரியல. ஏனென்று சொன்னால் அரசாங்கம் ஏதாவது அறிவிச்சதோ தெரியாது, நீங்கள் இறந்தா பிறகு உங்களுடைய பென்ஷனை வந்து பாதியத்தான் கொடுப்போம், அப்படியே முழுசாக கொடுக்க மாட்டோம், அப்படி ஏதாவது சொல்லிச்சு நம்ம இன்னும் தெரியல. இப்படியான ஒரு வித்தியாசமான ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள் இன்று முன்னாள் இராணுவ வீரர்கள் மற்றும் முன்னாள் போலீஸ் உத்தியோகத்தர்கள். இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தி அப்படியே பாராளுமன்றத்துக்குள்ள போறதுக்கு தான் ட்ரை பண்ணியிருக்கணும். ஆனால் போலீஸ் வந்து இவர்களை மறைத்திருக்கிறார்கள். எனவே இப்படிப்பட்ட ஒரு வித்தியாசமான ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்றிருக்கிறது பாராளுமன்றத்துக்கு அருகில். அடுத்ததாக இன்றைய கருத்தோவியம். நுகேகொடலை வந்து நாமல் ராஜபக்ச ஒரு கூட்டம் ஒன்று நடத்தினவர் தானே, அந்த கூட்டத்தில் வந்து உரையாற்றினவர் தானே, அது சம்பந்தமாக வரையப்பட்ட ஒரு கருத்தோவியம். என்னென்னு சொன்னால் பின்னுக்கு வந்து மேடைக்கு பின்னால் ரணில் விக்ரமசிங்க நிற்கிறார், கொஞ்சம் குனிஞ்சு கொண்டு நிற்கிறார். அவற்றை முதுகில் ஏறி ஜம்ப் பண்ணி அங்கால போய் குதிச்சு தான் அந்த கூட்டத்தில் பேசுகிறார் நாமல் ராஜபக்ச. அப்போ என்ன, ரணில் விக்ரமசிங்க தான் அங்கே விரையிலேயே என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு பின்னணியில் வந்து ஒரு கதை ஒன்று இருக்குது. முதல்ல வந்து ரணில் விக்ரமசிங்க வாரண்டு தான் இருந்தவர். ஆனால் ரணில் விக்ரமசிங்க ஒரு மாஸ்டர் பிளான் ஒன்று போட்டவராம். என்னென்னு சொன்னால் இந்த கூட்டம் இருக்குது தானே நுகேகொட கூட்டம், அதை வந்து தனக்கு சாதகமாக பயன்படுத்துறதுக்கு, தனக்கு சாதகமாக பயன்படுத்தி ஏதோ தான் சொல்லித்தான் தான் கூட்டித்தான் இந்த கூட்டமெல்லாம் வந்து என்று சொல்லி காட்டுறதுக்கு பல விதமான முயற்சிகளை வந்து திரைமறைவில் செய்தவராம். அதனால தான் சஜித் பிரேமதாசா ஆக்களை வந்து ஓரம் கட்டினவராம் ரணில் விக்ரமசிங்க. அதில் கோவப்பட்டு தான் சஜித் பிரேமதாசா தான் இந்த பக்கம் வரவே மாட்டேன் என்று சொல்லி சொன்னவராம் என்று சொல்லி இப்போதான் ஒவ்வொரு ஒரு தகவலாக வெளியில வந்து இருக்குது. எனவே இந்த கூட்டத்துக்கு வந்து சஜித் பிரேமதாசா வராம விட்டதுக்கு காரணமே ரணில் விக்ரமசிங்க தான். பிறகு ரணில் விக்ரமசிங்கவை அந்த பக்கம் வரவே வேணான்னு சொல்லி நாமல் ராஜபக்ச தரப்பு சொல்லி போட்டுதான், நீங்கள் எல்லாத்தையும் வந்து கெடுத்து கொண்டிருக்கிறீர்கள், நீங்கள் இங்கே வர வேண்டாம், நாங்களே பார்த்துக் கொள்றோம் என்று சொல்லி. அதனால ரணில் விக்ரமசிங்க தோள் ஏறி ஜம்ப் பண்ணி போய் அங்கால கூட்டத்தை நடத்தியிருக்கார் நாமல் ராஜபக்ச. எனவே இந்த ஒரு கருத்தோவியம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.